وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العليم. وقال نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم: انصر أخاك ظالما أو مظلوما. صدق النبي صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய வக்ஃபு திருத்த சட்டத்தை பற்றிய இந்த கருத்தரங்கிற்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய திருவெறும்பூர் வட்டார ஜமாத்துல்மாவுடைய தலைவரும் திருச்சி மாவட்ட ஜமாத்துல்மா சபையுடைய துணைத் தலைவருமான மௌலானா அல்ஹா, மேடையில் அமர்ந்திருக்கின்ற இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற திருவெறும்பூர் வட்டார ஜமாத்துல்மா சபையின் உலமா பெருமக்களே, அழைப்பை ஏற்று தங்களுடைய பொன்னான நேரங்களை இதற்காக ஒதுக்கி இங்கே வருகை தந்திருக்கின்ற மஸ்ஜிதின் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வருகையை கபூல் செய்வானாக. எந்த நோக்கத்திற்காக நாம் ஒன்று கூடி இருக்கிறோமோ அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்து தருவானாக. மாநில ஜமாத்துல்மா சபை சமீபத்தில் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் மிக முக்கியமான சில தீர்மானங்களை இயற்றினார்கள். அதில் ஒரு தீர்மானம், தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வட்டாரங்களிலையும் அனைத்து மஸ்ஜிதுடைய நிர்வாக பெருமக்களை ஒன்று கூட்டி ஜமாத்தார்களை ஒன்று கூட்டி இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் பாதிப்புகள், தீமைகள் என்னென்ன என்பதை பற்றி மக்களுக்கு விளக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நம்முடைய திருவெறும்பூர் வட்டார ஜமாத் உலமா சபை பொறுப்புதாரிகள் இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவருடைய முயற்சியை கபூல் செய்வானாக. இந்த வட்டாரத்தினுடைய பொறுப்புதாரிகள் சிறப்பான முயற்சி எடுத்திருக்கிறார்கள். என்றாலும் இன்னும் மக்களிடத்தில் இதை பற்றி விழிப்புணர்வு இல்லை என்பதாகத்தான் சொல்ல வேண்டும். அந்த விழிப்புணர்வு இருந்திருந்தால் ஒரு பெரும் கொண்ட கூட்டம் இங்கே வருகை தந்திருப்பார்கள். இன்னும் மக்களுக்கு அதை பற்றிய ஒரு கவலை, ஒரு அச்சம் என்ன செய்யல ஏற்படலை. பொதுவாகவே தனக்குன்னு ஒரு பாதிப்பு வந்தாதான் அதனுடைய வலி உணர்வார்கள் என்று சொல்வார்கள். பிற நபர்களுக்கு அந்த பாதிப்பு என்கிற பொழுது அந்த வழி தெரியாது என்று சொல்வார்கள். இப்பொழுதுதான் சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, இன்னும் சட்டம் நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் நடைமுறைக்கு வருகிற பொழுது அதனுடைய பாதிப்பை இந்த சமுதாயம் கண்டிப்பாக உணர்வார். அந்த பாதிப்பை இந்த சமுதாயம் அடையக்கூடாது என்ற உயர்ந்த கவலையில்தான் சமுதாயத்தினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உலமா பெருமக்களும் சமுதாயத்தினுடைய வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களும் மிக அதிகமாக கவலைப்பட்டு இது போன்ற கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறார். வக்ஃப் என்று சொன்னால் என்ன? அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை நாடி அல்லாவிடமிருந்து நன்மை எதிர்பார்த்து அல்லாவிற்காக என்று எந்த சொத்தை அர்ப்பணம் செய்யப்படுகிறதோ அதற்கு வக்ஃப் என்பதாக சொல்லப்படும். வக்ஃப் என்ற அரபி வார்த்தைக்கு நிறுத்துதல் என்பது பொருள். அந்த சொத்து யாருக்கும் விற்கப்பட முடியாது, யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கப்பட முடியாது. அந்த சொத்து இறைவனுக்காக என்று நிறுத்தப்பட்டு விட்டால் கியாமத் வரை அது இறைவனுக்குரியதாகவே இருக்கும். அதனுடைய பலான்பலங்களை, அதனுடைய பயன்களை இந்த சமுதாயம் அடைந்து கொள்ளலாம். எந்த நோக்கத்திற்காக வக்ஃபு செய்யப்படுகிறதோ அந்த நோக்கத்திற்கு அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உதாரணமாக இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலுடைய இடத்தை மஸ்ஜிது கட்டுவதற்காக, அந்த மஸ்ஜிதில் தொழுகை நடைபெற வேண்டும் என்பதற்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறது. இது கியாமத் வரை மஸ்ஜிதாகத்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். இதில் இபாதத்துகள் தான் நடைபெற வேண்டும். இதை ஒரு கடையாகவோ ஒரு மருத்துவமனையாகவோ அல்லது வீடாகவோ என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. இதை விற்பதும் கூடாது, வாங்குவதும் கூடாது.
அதுபோன்றுதான் ஒரு மதரசா, மதரசாவிற்காக வேண்டி ஒரு இடத்தை வக்ஃபு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் மதரசா நடைபெற வேண்டும். அந்த இடத்தை மதரசா அல்லாமல் வேறொரு நோக்கத்திற்கான செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் இந்தியாவுல மிக தாராளமான மனதோடும் சதக்கத்துல் ஜாரியா என்ற அடிப்படையில் தன்னுடைய மரணத்திற்கு பிறகும் தனக்கு தொடர்ந்து நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏராளமான சொத்துக்களை இந்தியாவில் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். அவ்வாறு நம்முடைய முன்னோர்களால் வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்களில் தான் பெரும்பாலான பள்ளிவாசல்கள் இந்தியாவில் இருக்கிறது, பெரும்பாலான மதரசாக்கள் இந்தியாவிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, பெரும்பாலான கபிரிஸ்தான்கள் அந்த வக்ஃபுடைய இடங்களில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. எத்தீம்கானாக்கள், அநாதை இல்லங்கள், கல்வி கூடங்கள், கல்லூரிகள் உட்பட சமுதாயம் பயன்பெறக்கூடிய நிறைய பொது சொத்துக்கள் வக்ஃபுடைய சொத்துக்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப எங்களுடைய நான் இருக்கக்கூடிய பகுதி தென்னூர் பகுதியில எங்க பள்ளிவாசல மட்டும்தான் கபிரிஸ்தான் இருக்கு. சுத்தி இருக்கக்கூடிய ஒரு எட்டு பள்ளிவாசல கபிரிஸ்தான் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா, சிட்டியை பொறுத்தளவுக்கு கபிரிஸ்தானுக்காக ஒரு பெரும் இடத்தை வாங்குவதும் கஷ்டம், அதை ஒதுக்குவதும் கஷ்டம். முன்னோர்கள் அந்த காலத்துல பள்ளிவாசலுக்காக வேண்டியும் கபிரிஸ்தானுக்காக வேண்டியும் ஒரு பெரும் சொத்தை அவர்கள் வக்ஃபு செய்துவிட்டு போன காரணத்தினால் கிட்டத்தட்ட எட்டு மஹல்லாக்கள் பத்து மகா மஹல்லாக்கள் அந்த கபிரிஸ்தானை பயன்படுத்திக் கொண்டு இருக்கிறார். இப்போ புதுசா வந்து தென்னூர் பகுதியில கபிரிஸ்தானுக்கு ஒரு ஏக்கர் இடம் வாங்க முடியுமா, அதை வந்து வக்ஃபு செய்ய முடியுமான்னா ரொம்ப சிரமமான, ரொம்ப ரொம்ப சிரமமான. இது போன்று இந்தியா முழுவதும் ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான பயன்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏன் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள்? சுருக்கமா சொல்ல போனா மூன்று விஷயம். மிக சுருக்கமாக விளங்குவதா இருந்தால் மூன்று விஷயம். ஒன்று, வக்ஃபு சொத்துக்களை அனைத்தையும் பராமரிப்பதற்காக நிர்வகிப்பதற்காக வேண்டி வக்ஃபு வாரியம் என்று ஒரு ஏற்படுத்தப்பட்டது. இந்த வக்ஃபு வாரியம் அரசாங்கத்தின் மூலமாக தான் ஏற்படுத்தப்பட்டது. அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வக்ஃபு வாரியம் இருக்கிறது. அந்த வக்ஃபு வாரியத்திற்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை குறைப்பது இது மிக முக்கியமான நோக்கம். வக்ஃபு வாரியத்திற்கு இப்ப என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரத்தை குறைப்பது, அதிகாரமற்ற மையமாக வக்ஃபு வாரியத்தை ஏற்படுத்துவது, இது முதல் நோக்கம். இரண்டாம் நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, எந்தெந்த சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்களாக இருந்து கொண்டிருக்கிறதோ அவைகளை முடிந்தவரை அரசுடைய சொத்துக்களாக மாற்றுவது, அரசாங்கத்தினுடைய சொத்துக்களாக மாற்றுவது. எதுவரை வக்ஃபு சொத்துக்களாக இருக்குமோ அதை கொண்டு இஸ்லாமிய சமுதாயம் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். எப்பொழுது அரசுடைமையாக ஆக்கப்பட்டு விடுகிறதோ அரசாங்கம் அதை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், யார் வேண்டுமோ அதை அனுபவிக்கலாம். இது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக அரசாங்கத்தின் கவனத்துக்கு நாம கொண்டு போறோம். பாராளுமன்றத்திலே மக்களவையிலையும் சரி மாநிலங்களவையிலும் சரி நம் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தில் அந்த கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். இஸ்லாமிய சமுதாயம் இப்படி அச்சப்படுகிறார்கள், அவருடைய அச்சத்தை போக்க வேண்டும், இந்தந்த திருத்தங்கள் வேண்டாம் என்பதாக சொல்கிறான்னு சொல்லி கடுமையான முறையில் நமக்காக அவர்கள் வாதாடினார்கள். அப்படி வாதாடியவர்களில் இஸ்லாமியர்களும் உண்டு, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் உண்டு. இந்த எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கி அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு சாதகமாக சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். எதிர்ப்புகள் கடுமையாக வந்த பொழுது ஒரு குழுவை அமைத்து இந்த குழு இது சம்பந்தமாக பரிசீலனை செய்து எங்களிடத்தில் கருத்துக்கள் சொல்லட்டும், பிறகு நாங்கள் முடிவெடுக்கிறோம் என்பதாக ஒரு குழுவிடத்தில் அதை ஒப்படைத்து விட்டார்கள். அந்த குழுவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திற்கு இந்தந்த திருத்தங்கள் தேவையில்லை, இந்தந்த திருத்தங்கள் இப்படி கொண்டு வர வேண்டும் என்று எல்லா விவரங்களும் எடுத்து சொன்னார்கள். அந்த கருத்துக்களை எல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எதிர்ப்பை மீறி, எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஆட்சேபனையும் மீறி அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய உள்நோக்கம் என்ன என்பது பட்டவர்த்தமாக தெரிகிறது. நம்முடைய சமுதாயத்தின் நன்மைக்காக அது கொண்டு வரப்படவில்லை, மாறாக இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நள்ளிரவு நேரத்துல ஒட்டுமொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் எதிர்கட்சிகளுடைய அத்தனை நபர்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை இப்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்தியிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த ஒன்றிய அரசனுடைய பின்புலமாக இருந்து அரசாங்கத்தை இயக்கிக் கொண்டிருப்பது ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு அமைப்பு. நமக்கெல்லாம் தெரியும் ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய அஜெண்டாக்கள் என்ன, அவருடைய திட்டங்கள் என்ன, அவருடைய நோக்கங்கள் என்ன. அவருடைய மிக முக்கியமான நோக்கம் இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக மாற்ற வேண்டும், இந்து நாடாக உருவாக்க வேண்டும், சனாதனத்தை அடிப்படையாக கொண்டு அரசாங்கத்தை நடத்த வேண்டும். இது அவருடைய மிக முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏராளமான பொய்களை திட்டமிட்டு அவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார், பொய் பிரச்சாரங்கள் செய்து கொண்டே இருக்கிறார். நான் ஒரு விஷயத்தை உடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். இந்தியாவிலேயே இராணுவத்துக்கு அடுத்தபடியாக, ரயில்வேக்கு அடுத்தபடியாக மூன்றாவது அதிகமான சொத்துக்கள் உடையது முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்கள் தான் என்ற ஒரு பொய்யை திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பு நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டே வருகிறார்கள். இந்த பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு அவங்க முன்னெடுத்திருக்காங்கன்னு சொன்னா, நாமளும் அதை நம்பணும். யார் நம்பணும்? முஸ்லீம் சமுதாயம் நம்பணும். நாமளும் அதை பிரசங்கம் செஞ்சோம். இந்தியாவிலேயே ஆஹ் நாடா இராணுவத்துக்கு அடுத்தபடியாக, ரயில்வேக்கு அடுத்தபடியாக பிரம்மாண்டமான சொத்துக்கள் எங்கிட்ட தான் இருக்குது, முஸ்லீம்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த பொய் பிரச்சாரத்தை அவன் ஏன் பரப்பினான் என்று சொன்னால், நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டத்துல மக்களுடைய உள்ளங்கள்ல விஷத்தை கக்க வேண்டும். என்ன விஷத்தை கக்கணும் பாருங்க. முஸ்லிம் சமுதாயம் இந்த நாட்டுல சிறுபான்மை சமுதாயம். முஸ்லிம் சமுதாய நாட்டுல சிறுபான்மை சமுதாயம். சிறுபான்மை சமுதாயம் மட்டும் பயன்படுத்தக்கூடிய சொத்து இந்த நாட்டிலேயே மூணாவது சொத்தாக இருக்கிறது. பெரும்பான்மை மக்களுக்கு அது எந்த வித எந்த விதமான பயனும் இல்லாமல் இருக்கிறது. பெரும்பான்மை மக்கள் கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஏழ்மையில இருக்கிறாங்க. இந்த சிறுபான்மை சமுதாயத்தில் இத்தனை கோடி சொத்துக்களை வைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பெரும்பான்மை மக்களுடைய உள்ளத்துல முஸ்லிம் சமுதாயத்தின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியை, ஒரு பொறாமையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி இந்த பொய் பிரச்சாரத்தை திட்டமிட்டு செய்கிறார். இது பொய் பிரச்சாரம் என்று எப்பொழுது நிரூபணமாகிறது என்று சொன்னால், இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டதற்கு பின்னால் நாடாளுமன்றத்திலே விவாதம் நடக்கிற பொழுது பிரபலமான உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் உரையாடுகிற பொழுது இந்த கருத்தை நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யறாங்க. என்ன பதிவு செய்யறாங்கன்னு சொன்னா, இந்தியாவுல தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த நான்கு மாநிலத்தில் மட்டும் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய கோயில் சொத்துக்கள் பத்து லட்சம் ஏக்கரை விட அதிகமாக இருக்கிறது. பத்து லட்சம் ஏக்கரை விட அதிகமாக இருக்கிறது. முழு இந்தியாவில இல்ல, இந்தியாவில தென்னிந்தியாவுல நான்கு மாநிலத்தில் மட்டும் இருக்கக்கூடிய சொத்துக்களை அவர் கணக்கெடுத்து சொல்றாரு, பத்து லட்சம் ஏக்கரை விட அதிகமாக இருக்கிறது. நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? முஸ்லிம் சமுதாயத்திடத்தில் ஒன்பது லட்சம் ஏக்கர் இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. ஒன்பது லட்சம் ஏக்கர் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே ராணுவத்துக்கு அடுத்தபடியாக, அதே போன்று ரயில்வேக்கு அடுத்தபடியாக மூணாவது சொத்துன்னு சொல்றீங்களே, இந்த கூற்று தவறானது, பொய்யானது. ஏனென்று சொன்னால் இந்துக்களுடைய சொத்துக்களை நீங்கள் கணக்கெடுக்கவில்லை. அரசாங்கம் என்ன செய்யல, கணக்கெடுக்கல. வக்ஃபு வாரியம் என்று ஏற்படுத்தப்பட்ட காரணத்தினால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை கணக்கெடுத்த காரணத்தினால் ஒன்பது லட்சம் ஏக்கர் முஸ்லிம் சமுதாயத்தில் வக்ஃபு சொத்தா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுது. ஏன் இந்துக்களுடைய சொத்துக்களை நீங்கள் கணக்கெடுக்கவில்லை? இந்துக்கள் சொத்து என்று சொன்னால் இந்து கோயில்களுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட சொத்துக்களை ஏன் கணக்கெடுக்கவில்லை? நான் கணக்கெடுத்த அடிப்படையில் நான்கு மாநிலத்தில் மட்டும் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம் வக்ஃபு சொத்துக்களை விட அதிகமாக இருக்கிறது. அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கணக்கெடுத்தால் முஸ்லிம்களிடத்தில் வக்ஃபு சொத்து அதிகமாக இருக்கிறதா, இந்துக்களிடத்தில் அவங்களுடைய வக்ஃபு சொத்து அதிகமாக இருக்கிறதா என்று சொன்னால் இந்துக்களிடத்தில் தான் வக்ஃபு சொத்து அதிகமாக இருக்கிறது. அப்ப பெரும்பான்மை மக்களிடத்தில் தான் பெரும்பான்மை சொத்துக்கள் இருக்கிறது என்றிருக்க நீங்க ஏன் திட்டமிட்டு இந்த தவறான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறீர்கள் என்ற வாதத்தை மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் கேட்டார். என்ன அவருடைய நோக்கம் என்று சொன்னா, ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாக்கள் மிக முக்கியமான அஜெண்டா, முதல்ல பொய்யான செய்தியை பரப்பிக்கிட்டே இருப்பான். அந்த பொய்யை மக்கள் நம்ப ஆரம்பித்ததற்கு பிறகு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சட்டத்தை கொண்டு வருவோம். இன்னொரு உதாரணம் சொல்லலாம். இப்ப பாபர் மஸ்ஜித் இருந்துச்சு, பாபர் மஸ்ஜித். இந்த பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்துலதான் ராமர் பிறந்தாரு, ராமர் வாழ்ந்தாரு என்ற ஒரு கட்டுக்கதையை என்ன செஞ்சான், கிளப்பி விட்டான். இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தான். ராமர் இங்கதான் பிறந்தாரு, ராமருடைய கோயில் இங்க இருந்துச்சு, ராமருடைய கோயில் இடிக்கப்பட்டுதான் பாபர் மஸ்ஜித் கட்டப்பட்டது, எனவே பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்துல மீண்டும் ராமர் கொட்டப்பட கட்டப்பட வேண்டும். இந்த பிரச்சாரத்தை அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். இந்த பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் என்பது எப்ப நிரூபணமாச்சு? நீண்ட நெடிய நாட்களாக நீதிமன்றத்துல அந்த வழக்கு நடந்து எப்ப பாபர் மஸ்ஜித் என்ற இடம் நம்முடைய கையை விட்டு போய் அரசாங்கம் அதுல கையில எடுத்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்ததோ அந்த தீர்ப்புல அரசாங்க நீதிபதி சொன்ன தகவல் என்ன? பாபர் மஸ்ஜித், பாபர் மஸ்ஜித் அந்த இடத்துக்கு கீழே ராமர் கோயில் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. நீதிபதி சொன்ன வார்த்தை இது, ராமர் கோயில் இருந்ததற்கான எந்த அடையாளம் இல்லை. அப்ப ராமர் கோயிலை இடித்துத்தான் பாபர் மஸ்ஜித் கட்டப்பட்டது என்ற அந்த கூற்று பொய்தானே. அப்ப நீண்ட நெடிய காலமாக பொய் பிரச்சாரத்தை சொல்லிக் கொண்டே வந்திருக்கிறார். ராமர் கோயில் இடிக்கப்பட்டுதான் பாபர் மஸ்ஜித் கட்டப்பட்டது என்பது பொய் பிரச்சாரம் என்பது நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நிரூபணமானது. அடுத்து நம்ம என்ன ஆசைப்பட்டோம்? சரி, நமக்கு சாதகமா நீதிபதி தீர்ப்பு சொல்லிட்டாரு, அவர் பாபர் மஸ்ஜிதை நம்மகிட்ட ஒப்படைச்சிருவாரு என்று இருக்க பொழுது அடுத்து அவர் சொல்றார், என்ன சொல்றாரு? பாபர் மஸ்ஜித் இடத்துக்கு கீழே அகழ்வாராய்ச்சி செய்து பார்த்த பொழுது இஸ்லாம் அடையாளம் எதுவும் தென்படவில்லை. எனவே இந்த இடம் முஸ்லிம்களுக்கும் சொந்தமானது அல்ல, முஸ்லிம்களுக்கும் சொந்தமானது அல்ல, அரசாங்கம் அதை எடுத்துக்கொள்ளும், அரசாங்கம் அதை எடுத்துக்கொள்ளும். பாபர் மஸ்ஜித் என்பது ராமர் கோயிலை இடித்துத்தான் கட்டப்பட்டது என்ற வாதம் தவறு என்று சொன்ன அதே நீதிபதி அடுத்து என்ன சொல்றாரு? கீழே அகழ்வாராய்ச்சி செய்து பார்த்த பொழுது பள்ளிவாசல் இருந்ததற்கான எந்த அடையாளம் அங்கே இல்லை, இஸ்லாமிய அடையாளம் ஒன்றும் இல்லை, எனவே இது அரசாங்கத்துடைய கட்டுப்பாடுல வந்துடும் என்று சொல்லிட்டு மூணாவது என்ன தீர்ப்பு சொன்னார்? பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில், ஆதாரங்கள் இல்லை, சாட்சியங்கள் இல்லை, நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த இடத்தை அரசாங்கம் யாருக்கு கொடுக்கிறது? பெரும்பான்மை சமுதாயத்துக்கு கொடுக்கிறது. இப்ப பாருங்க, முதல்ல ஒரு பொய்யை கையில் எடுத்து பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த பொய்யை அடிப்படையாக கொண்டு கலவரங்கள் நடத்தப்பட்டது, ஏராளமான உயிர்கள் சேதமானது, ஏராளமான முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் நாசமாக்கப்பட்டது. அதை பிரச்சாரம் செய்து அரசியல் ஆதாயம் அடைந்தார்கள், ஆட்சியை கைப்பற்றினார்கள், ராமர் கோயிலும் கட்டுப்பிடித்தார்கள். முஸ்லிம்களுக்கு சொந்தமான ஒரு வக்ஃபு சொத்து பாபர் மசூத் என்பது முஸ்லிம்களுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்து. எல்லா ஆதாரங்களையும் நாம் சமர்ப்பித்த பின்னாலும் கூட நீதிமன்றம் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம இருந்து பிடுங்கி இன்னொரு சமுதாயத்துல ஒப்படைச்சாங்க. நடந்துச்சா இல்லையா? அப்ப அவர்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிராக பொய் பிரச்சாரத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த பொய் பிரச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு சட்டங்களை நிறுவ வேண்டும். சட்டங்களை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய சமுதாயத்தின் உரிமைகளை பறிக்க வேண்டும், இஸ்லாமிய சமுதாயத்தின் சொத்துக்களை அபகரிக்க வேண்டும். சட்டத்தை கொண்டு நீங்க பறிச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது.
எவனா ஒருத்தன் நம்ம வீட்டுல வந்து இது என் வீடுன்னு சொன்னா நாம சும்மா இருப்போமா? அடிச்சு துரத்திடுவோம். அதே நேரத்துல இது என்னுடைய வீடுதான் பாரு, என்ற பத்திரம் இருக்கிறது, என்ற பட்டா இருக்கிறது என்று வந்தா நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. சட்டம் எதுதான் பேசும்? அந்த ஆதாரங்கள் தான் பேசும். அதுபோன்றுதான் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்கு, அரசுடைமையாக்குவதற்கு, வக்ஃபு வாரியத்தினுடைய அதிகாரத்தை குறைப்பதற்கு, இனிமேல் வக்ஃபு சொத்துக்கள் உருவாகாமல் இருப்பதற்கு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற சட்டம் தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தம். நாம் இன்னும் இதை கொஞ்சம் விரிவாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதில் அவர்கள் சொன்னாங்க, நாற்பத்தி நாலு திருத்தங்கள் மட்டுமே செய்திருக்கிறோம். வக்ஃபு சட்ட திருத்தல நாற்பத்தி நாலு திருத்தங்கள் மட்டுமே செய்திருக்கிறோம். தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை இதற்காக வழக்கறிஞருடைய குழுவை நியமனம் செய்து ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்ததற்கு பிறகு மூத்த வழக்கறிஞர்கள் புள்ளி விவரத்தோடு அவர்கள் ஒரு அறிக்கை சமர்ப்பித்தார்கள். அந்த அறிக்கையில முப்பத்தி மூன்று புதிய விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது, முப்பத்தி ஏழு பழைய விஷயங்கள் நீக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொன்ன நாற்பத்தி நாற்பத்தி ஐந்து விதி மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் சேர்த்து பார்த்தா நூத்தி பதினைந்து திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. நூத்தி வெளியே சொல்றது நாற்பத்தி நாலு திருத்தம் தான் பண்ணிருக்கங்கிறான். ஆனா வழக்கறிஞர்கள் மூலமாக ஆய்வு செய்து பார்த்த பொழுது நூத்தி பதினைந்து திருத்தங்கள் செய்யப்படுகிறது என்பதை ஆதாரபூர்வமாக ஒரு அறிக்கையாக நாம் தயார் செய்து அந்த அறிக்கையை மரியாதைக்குரிய ஆ ராசா அவர்களிடத்தில் ஜமாத் உலமா சபை ஒப்படைத்து அவர்கள் அதை நிலைக்குழுவிட கொண்டு போய் என்ன சமர்ப்பித்து எல்லாரும் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதை விட்டுட்டு சட்டத்தை என்ன செஞ்சாங்க, நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்ப நாற்பத்தி நாலு திருத்தங்கள் தான் பண்ணியிருக்கிறோம் என்ற கூற்றும் பொய்யானது. மொத்தம் எத்தனை திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க? நூத்தி பதினைந்து திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சட்டத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் பண்ணா அந்த சட்டம் பழைய நிலையில் இருக்காது என்பது சட்ட வல்லுநர்கள் எல்லோருக்கும் தெரிந்துச்சு. அன்பானவர்களே, அடுத்ததாக வக்ஃபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்த சிறுபான்மையினுடைய நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, வக்ஃபு சொத்துக்களை முறைப்படி நிர்வாகம் செய்தால் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும், அது நாட்டின் வளர்ச்சிக்கும் பயன்படும். தற்சமயம் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் முறையாக நிர்வாகம் செய்யப்படவில்லை.
ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டது, நோக்கத்துக்கு மாற்றமாக யார் யாரோ அதை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டியும், வக்ஃபு சொத்துக்கள் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தில் அதை பயன்பாட்டு கொண்டு வருவதற்காக வேண்டியும், முஸ்லிம்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று யார் சொன்னா? ஒன்றிய அரசனுடைய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு சொன்னார். நாம் என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள் எதற்காக இருக்கிறது? இந்திய அரசனுடைய சட்டங்கள் எதற்காக இருக்கு? தவறு எங்கெல்லாம் நடக்காம இருக்குது? காவல்துறையில் தவறு நடைபெறவில்லையா? காவல்துறை அதிகாரிகள் அனைவர்களும் நூற்று நூறு சரியாக இருக்கிறார்களா? பத்திர ஆபீஸ்ல, பத்திர அலுவலகத்துல எல்லா அதிகாரிகளும் சரியாக முறையாக இருக்கிறாங்களா? லஞ்சம் வாங்காம இருக்கிறாங்களா? லஞ்சம் நடைபெறவில்லையா? அரசாங்கத்தின் எத்தனை துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறைகள்ல நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். நேர்மையான அதிகாரிகளும் இருக்கிறார்கள், தவறு செய்யக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அதே போன்றுதான் வக்ஃபு வாரியத்திலேயும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். நாம் ஏற்றுக்கொள்கிறோம். முஸ்லிம் சொந்த சொத்துக்கள்ல சில அபகரிக்கப்படுகிறது. முஸ்லிம் சொத்துக்களுடைய சில சொத்துக்கள் வந்து அநியாயமாக எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்ட நோக்கத்துக்கு மாற்றமாக பயன்படுத்தப்படுகிறது. அதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்றோம். நம்ம என்ன கேட்கிறோம்னு சொன்னா, தவறு யார் செய்கிறார்களோ அந்த தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து தண்டனை கொடுங்கள், தவறை தடுத்து நிறுத்துங்கள். அதுதானே செய்யணும். தவறு நடைபெறுகிறது என்பதற்காக வேண்டி சொத்துக்களை அபகரித்து வேறு நபர்கள் கொடுக்க முடியுமா? கொடுக்கலாமா? காவல்துறையில் தவறு நடைபெறுகிறது, எனவே காவல்துறை என்ற ஒரு டிபார்ட்மெண்ட் வேணாம், அதை கலைச்சிடலாம், அரசாங்கம் கிடைக்குமா? பத்திர அலுவலகத்தில் தவறு நடக்கிறது, லஞ்சம் வாங்குறாங்க, எனவே பத்திர அலுவலக அலுவலகமே தேவையில்லை, அதை கலைச்சிடலாம், அந்த அதிகார மையத்தை நம்ம எடுத்துக்கலாம் சொல்ல முடியுமா? சொல்லுவாங்களா? எப்படி இன்ன பிற துறைகளில் தவறு நடைபெறுகிறதோ அதே போன்று வக்ஃபு வாரியத்திலையும் தவறு நடைபெறுகிறது. இந்த தவறை சரி செய்வதற்கு ஏற்கனவே சட்டங்கள் இருக்கிறது, லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது, கிரிமினல் வழக்குகள் போடப்பட்டு கிரிமினல் குற்றங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்குரிய எல்லா முகாந்திரம் இருக்கிறது. சட்டங்களை சரியாக நடைமுறைப்படுத்தாமல் விட்டுவிட்டு இங்கே தவறு நடக்க